அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ரசித்த பயணத்தில் இது உங்கள் தென்றல். ஹம்பியுடைய பத்தொன்பதாவது சீரீஸில் நாம் பார்க்க போகிறது இந்துக்களால் மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய சுக்ரீவன் குகை. சுக்ரீவன் குகை ஒரு காலத்தில் ராமரின் சிறந்த பக்தரான புராண குரங்கு வீரரான சுக்ரீவன் வசிப்பிடமாக இருந்தது. அசுர மன்னன் இராவணனால் கடத்தப்பட்ட சீதாதேவி அவருடைய நகைகள் இங்கே விழுந்து விட்டதாக புராணங்கள் கூறுகிறது. ராமர் ஹனுமனை முதன் முதலில் சந்தித்த இடமும் இதுதான். ரிஷிமுக மலைக்கு நேரெதிரே துங்கபத்ராவின் குறுக்கே சுக்ரீவனின் குகை என்று அழைக்கப்படும் கற்பாறைகளால் இயற்கையாக உருவான ஒரு குகைதான் இது. வாலியின் துரோகத்தால் கிஷ்கிந்தாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட சுக்ரீவனும் அவனது கூட்டாளிகளும் மறைவிடமாக இருந்த இடம்தான் இந்த சுக்ரீவன் குகை. அங்கே இருந்த சீதாதேவியின் நகைகளை இங்கேதான் மறைத்து வைத்தான். அவற்றின் அடையாளங்கள் தரையில் காணப்படுகின்றன. அவர்கள் ஒருவரையொருவர் நட்பாகிய பின் அவற்றை ராமனிடம் வழங்கினான். சீதாதேவியின் நகைகளைக் கண்டு ராமர் கண்ணீர் விட்டார். சீதையை பிரிந்த ராமனின் கடுமையான வலியைக் கண்டு சுக்ரீவன், ஹனுமன் மற்றும் ஜாம்பவான் இந்த இடத்தில் ராவணனின் சிறையிலிருந்து சீதாதேவியை மீட்டெடுக்க சபதம் செய்ததாக புராணங்கள் கூறுகிறது. குகைக்கு வெளியே தட்டையான பாறையில் ராமர் மற்றும் லக்ஷ்மணரின் கால்தடங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் அவர்களின் கல்லால் செதுக்கப்பட்ட தெய்வங்களும் இந்த குகைக்குள்ளே நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குகையின் உட்புறம் அழகிய ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. குகை மிகவும் சிறியது மற்றும் ஒரு தட்டையான பாறை பகுதியின் விளிம்பில் அமைந்துள்ளது. இந்த தட்டையான பாறை பகுதிகளில் பல கால்தடங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அவற்றை கவனமாக கவனிக்கவும். அவை ராமர் மற்றும் லக்ஷ்மணரின் கால்தடங்களை சித்தரிக்கின்றன. இந்த சுக்ரீவன் குகை அருகே ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது. இது என்ன சொல்றாங்கன்னா சீதா தேவியின் கண்ணீர் குளம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன காரணத்துக்காக இந்த பெயர் வந்தது அப்படிங்கிற முழு விவரம் நமக்கு தெரியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அதோட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.